எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டத்தின்படி அம்மையப்பன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தூய்மை பணி நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்தனர். பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் திருவாரூர் மாவட்டம் அம்மையப்பன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டத்தின் நிகழ்ச்சியினை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டத்தின்படி 8/1/2024 முதல் 10/1/2024 வரை தூய்மை பணி செயல்பாடுகள் பள்ளிகள் தோறும் தூய்மையை தொடர மாவட்டத்தில் உள்ள 945 ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளிகளில் நடைபெறுகிறது. இதன்படி அம்மையப்பன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் திட்டத்தை தொடங்கி வைத்து மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் பள்ளி வகுப்பறைகளில் நடைபெறும் தூய்மை பணிகள், பள்ளி சுற்றுப்புற பகுதிகளில் நடைபெறும் தூய்மை பணிகளை பார்வையிட்டனர். மேலும் பள்ளி மாணவ மாணவிகள் கல்வி பயிலும் வகுப்பறைகள், சுற்றுப்புறங்கள், குடிநீர் இருக்கைகள் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், பள்ளிகளில் முதல் உதவி பெட்டிகள் இருக்க வேண்டும் என தெரிவித்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் புகழேந்தி, மாவட்ட கல்வி அலுவலர் மாதவன், நேர்முக உதவியாளர் ராஜேந்திரன், மாவட்ட சுற்றுச்சூழல் அலுவலர் முத்துக்குமரன், பள்ளி தலைமையாசிரியர் அருளாளன், வட்டாட்சியர் நக்கீரன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் பாலசந்தர், மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் கலியபெருமாள், ஊராட்சி மன்ற தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.